Welcome to S R engineering classes. முதல் டாப்பிக்கில் நம்ம ரோபோட்டிக்ஸ்னால் என்ன, தென் அதோடைய அப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம என்டையராக நம்ம பார்த்துருப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல், அதாவது atomic அண்டு நியூக்ளியர் ஃபிசிக்ஸ்னா என்ன அப்படின்றத நாம் இன்னையோடைய டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அப்படியே ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குரூப் டூ ஏ மெயின்ஸ்னுடைய என்டையர் சிலபஸை டீகோடிங் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஒரு மினி பைட்ஸ், அதில் இருக்கக்கூடிய ஒரு குமுலேட்டிவாக ஒரு என்னென்ன சாப்டர்ஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத நாம் நம்மளுடைய வரக்கூடிய அடுத்தடுத்த நாளும் நம்ம பார்க்க போகிறோம். அன்னைக்கு அது அதன் அடிப்படையில் பார்க்கக்கூடிய இரண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா atomic and nuclear physics. Okay, பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம உள்ள போகும்போது அணுக்கரு இயற்பியல் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்கு முன்னாடி நம்ம அணுவினுடைய அடிப்படை என்ன அப்படின்னு தெரியணும். அப்போ அடிப்படை கட்டமைப்பு என்ன, அணு அப்படின்றது it is a divisible or indivisible அப்படின்றது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். பட் பின்னாடி என்ன சொல்றாங்க, அணு என்பது ஆரம்பத்துல ஒரு பிளக்க முடியாத பொருள் அப்படின்னு சொல்றாங்க. அட் மீன்ஸ் ஆஃப் அட்டாமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்டாமஸ் அப்படின்றது இன்டிவிசிபிள் பார்ட்டிகல்னு சொல்றாங்க. பின்னாடி வந்து அவங்க என்ன சொல்றாங்க, தாமஸ் அப்படின்னு சொல்றாங்க. தாமஸ் அப்படின்றது it is divisible particle. அப்போ அணுவை விளக்க முடியும் அப்படின்ற வாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா அது இருக்கக்கூடிய புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அப்படின்னு ஒன்று இருக்கிறது நமக்கு நிறுவனமாகுது. சரி, அப்போ அதனுடைய அடிப்படை தகவல் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த வேர்டு ஆட்டம், அணு அப்படின்ற வார்த்தையை நம்ம என்ன சொல்றது, கிரேக்க வார்த்தைகள். பொதுவாக இயற்பியல்ல நம்ம நிறைய வார்த்தைகள் நம்ம எங்கிருந்து எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கத்திலிருந்தே நம்ம எடுக்கலாம். அப்படி இந்த அணுன்ற வார்த்தையை நம்ம எங்கிருந்து எடுத்துக்கணும், கிரேக்கத்திலிருந்து எடுத்திருக்கோம். இந்த அணு அப்படின்றது இரண்டு விதமான வாதங்கள் இருந்துச்சு. வித்தவுட் டிவிஷன், இன்டிவிசிபிள் அப்படின்றது ஆரம்ப கட்ட வாதமா இருந்துச்சு. பிறக்க அதாவது பிளக்க இயலாதது அப்படின்றது பொருளா இருந்தது. அப்புறம் பின்னாடி அதாவது நானூறு பிசி பிஃபோர் கிறிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய லூசிபஸ் அண்ட் டெமோக்ராட்டிஸ் என்ன சொல்றாங்க, எந்த ஒரு பொருளையுமே நீங்க டிவைட் பண்ண டிவைட் பண்ண டிவைட் பண்ண இறுதியில் நமக்கு கிடைக்கக்கூடியது என்னன்னா அணுதான். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், பருப்பொருள் அப்படின்னு நமக்கு தெரியணும். பருப்பொருள்னா என்ன? இப்போ பொதுவாக நம்ம பருப்பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்தையும், அதாவது that means of என்ன சொல்லுவாங்க, ஸோ மேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேட்டர் அப்படின்றது பருப்பொருள். அப்போ எதை நம்ம பருப்பொருள்னு சொல்லலாம், அந்த ஒரு பருப்பொருள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஆக்குப்பை பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட இடத்தை கண்டிப்பா என்ன பண்ணணும், ஆக்குப்பை பண்ணணும். அந்த ஆக்குப்பை பண்ண பொருளுக்கு ஒரு குறிப்பிட்ட மாஸ் இருக்கணும். இந்த இரண்டுமே நிகழக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம என்ன சொல்லுவோம்னா பருப்பொருள் சொல்லுவோம். அப்படி நமக்கு தெரிஞ்ச பருப்பொருள் என்ன? அடிப்படையாக மூன்று: சாலிடு, லிக்விட், and gases அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விதமாக நம்ம சொல்லுவோம். திடம், திரவம், வாயு. அப்புறம் நான்காவது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பிளாஸ்மா. நான்காவது என்னது? பிளாஸ்மா அப்படின்னு சொல்லுவோம். பிளாஸ்மா அப்படின்றது பிளட்ல இருக்கக்கூடிய பிளாஸ்மா கிடையாது. பிளாஸ்மா அப்படின்றது ஒரு super heated matter. Super heated matter, அதீதமான வெப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பிளாஸ்மான்னு சொல்லுவோம். சரி, இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியும் பாருங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் நமக்கு சாலிட் இருக்கு. இப்போ சாலிடை நம்ம ஹீட் பண்ண என்ன ஆகும்? அது மெல்ட் ஆகி என்ன ஆகும்? லிக்விடாக கன்வெர்ட் ஆகும். எக்ஸாம்பிள் சாலிடில் நான் என்ன பண்ணுறேன்? ஐஸ் கியூப் எடுத்துக்கிறேன். ஐஸ் கியூப் நான் எடுத்துக்கிறேன். இந்த ஐஸ் கியூபை நான் மெல்ட் பண்ண மெல்ட் பண்ண எனக்கு என்ன கன்வெர்ட் ஆகும் அப்படின்னா அது லிக்விடாக கன்வெர்ட் ஆகும். சரி, அடுத்து நான் லிக்விட் எடுத்துக்கிறேன். இந்த லிக்விடை நான் மெல்ட் பண்ணும்போது அடுத்து எனக்கு என்னவா கன்வெர்ட் ஆகும்? அது கேஸாக எனக்கு கன்வெர்ட் ஆகும். சரி, இந்த கேஸை நான் மறுபடியும் ஹீட் பண்ணும்போது எனக்கு என்னவா கன்வெர்ட் ஆகும்னா அது பிளாஸ்மாவாக கன்வெர்ட் ஆகும். அப்போது வாயு பொருளை நான் வெப்பப்படுத்தும் போது அதுவா அது எனக்கு கிடைக்கக்கூடிய இறுதி பொருள் என்னன்னா, சரிங்களா? அப்போது எந்த ஒரு பருப்பொருளையுமே இறுதி பொருள் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஆட்டம் தான் அப்படின்றத நானூறு பிசி லூசிபஸ் அண்ட் டெமாக்ரட்டஸ் அப்படின்றத நமக்கு விளக்குறாரு. முன்னாடி பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி மூணுகளில் முக்கியமான ஒரு விஷயம். ஆயிரத்தி எட்நூத்தி மூணு ஜான் டால்டன் சொல்றார், தனிமங்கள் எல்லாமே, அதாவது எலமெண்ட் நம்ம சொல்றோம் இல்லையா, எலமெண்ட் எலமெண்ட் என்பது வேறு, காம்பவுண்ட்ஸ் கலவைகள் என்பது வேறு. தனிமங்கள் சொல்லுவோம். எலமெண்ட் என்பது தனிமம், காம்பவுண்ட் என்பது சேர்மம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். மிக்சர்ஸ் அப்படின்றது கலவைகள். இது மூன்றுமே ஒரு குறிப்பிட்ட தகுந்த நேச்சர் வைஸ் ஐடென்டிக்கல் நேச்சர், இது தனித்துவமாக நம்ம வகைப்படுத்த முடியும். ஆயிரத்தி எட்நூத்தி மூணுகளில் திரு ஜான் டால்டன் என்ன சொல்றாரு பாருங்க, all the elements consist of an atom. அனைத்து விதமான தனிமங்கள்லையுமே கண்டிப்பான அணுக்கள் இருக்கும். அப்போ எந்த ஒரு பருப்பொருளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், எந்த ஒரு சேர்மங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய அடிப்படையாக கட்டமைப்பாக இருக்கிறது என்ன நமக்கு ஆட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, மீண்டும் ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல அடுத்த விதமான ஒரு அறிக்கை வெளியே வந்து பாருங்க. பொதுவாக அனைத்து அணுக்கள் நம்ம சொல்லுவோம், பொதுவாக மேஜராக இருக்கக்கூடிய ஆட்டம்ஸ் எல்லாமே அதெல்லாம் வந்து நமக்கு நூற்றி பதினெட்டு எலமெண்ட்ஸ் இருக்கு. இந்த நூற்றி பதினெட்டு நம்ம எலமெண்ட் எடுக்கும்போது இது மேஜராக இந்த எலமெண்ட்ஸில் என்ன டைப் ஆஃப் ஆட்டம்ஸ் மேடாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைட்ரஜன் அயன்ஸ் தான் நமக்கு மேடாயிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல ப்ரப்போஸ் ஆகுது. முன்னாடி மீண்டும் ஏர்லி டுவெண்ட்டித் செஞ்சுரியில் என்ன சொல்கிறாங்க, அணுக்களை பிளக்க முடியும், ஆட்டம் is B divisible அப்படின்னு சொல்கிறாங்க. டிவைசிபிள் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஆட்டம் இருக்குது அப்படின்னா அந்த ஆட்டத்துடைய என்டையர் மாஸ், ஆட்டத்தினுடைய ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் எண்பதுக்கும் மேற்பட்ட ஒரு மாஸ் எங்கே இருக்கும்னா அதனுடைய மையத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனுடைய மையத்தில் இருக்கும். அந்த மையத்தில் நமக்கு என்ன இருக்கு, நியூக்ளியஸ் இருக்குது. இந்த மையத்தில் நமக்கு என்ன இருக்குது? நியூக்ளியஸ் இருக்குது, அணுக்கரு இருக்குது. சரி, அதை சுற்றி என்ன இருக்குது நமக்கு? எலக்ட்ரான்ஸ் இருக்குது. எலக்ட்ரான்ஸ் வந்து கே எல் எம் என் அப்படின்ற மெயின் ஷெல்ஸ்ன்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? மெயின் ஷெல்ஸ், முதன்மை வளையங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் தான் நமக்கு எலக்ட்ரான்ஸ் ஃபில் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, right. அப்போ பின்னாடி ஆட்டம்ஸை பிளக்க முடியும். அந்த அணுக்களை பிளக்கும் போது அந்த அணுனுடைய மையப்பகுதியில் நமக்கு நியூக்ளியஸ் இருக்குது. அணுக்களை சுற்றிகள் என்ன இருக்குது? எல்லாமே எலக்ட்ரான்ஸ் இருக்குது அப்படின்றது நமக்கு நிரூபணமாகுது. ரைட். பின்னாடி next discovery of proton, neutron and electron. இப்போ தான் நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு அணுவை நம்ம எடுத்துக்கொண்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? புரோட்டான் இருக்கும், நியூட்ரான் இருக்கும், எலக்ட்ரான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா அதை தாண்டி வேற என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க? போசிட்ரான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. என்னது? போசிட்ரான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூட்ரினோ அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. என்னது? நியூட்ரினோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா anti neutrino, neutrino, anti neutrino அப்படின்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே என்ன சொல், பொதுவாக இந்த proton, neutron and then electron, positron, neutrino, anti neutrino, இது எல்லாமே நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சப் atomic பார்ட்டிகிள் சொல்லுவாங்க. இது எல்லாமே அணுவினுடைய துணைப்பொருள், சப் atomic பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரைட். அதன் அடிப்படையில் எலக்ட்ரான் அப்படின்றது யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப எலக்ட்ரான்ஸ் அப்படின்றது திரு ஜே ஜே தாம்சன் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது ரொம்ப ரொம்ப ஜே ஜே தாம்சன். ஓகே. பின்னாடி நேம் கோல்ட்ஸ்டைன் வரா பாருங்க. கோல்ட்ஸ்டைன் அப்படின்றது எப்படி வந்துட்டு ஜே ஜே தாம்சன் வந்து எலக்ட்ரான் கேத்தோட் ரே எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமா கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்து பின்னாடி வரக்கூடிய கோல்ட்ஸ்டைன் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, ஆட்டம்ல ஒரு பாசிட்டிவ் சார்ஜ், நேர்மறை நேர்மறை எதிர்மறை, இப்போ நேர்மறைன்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் சார்ஜ், நேர்மறை ஓட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றார். யார் சொல்றா? கோல்ட்ஸ்டைன். அந்த நேர்மறை அப்படின்ற சார்ஜஸ்க்கு, பாசிட்டிவ் சார்ஜஸ்க்கு பின்னாடி என்ன பண்றார்? ரூதர்ஃபோர்ட்டு புரோட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறார். இது வந்து புரோட்டான் அப்படின்னு சொல்லி பேர். புரோட்டான் அப்படின்னாலே பாசிட்டிவ் சார்ஜா. பின்னாடி மீண்டும் வந்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஜேம்ஸ் ஜாட்விக் என்ன சொல்றாரு பாருங்க. எப்படி வந்து ஆட்டம்ல வந்து ஒரு புரோட்டான் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கு, ஒரு எலக்ட்ரான் நெகட்டிவ் சார்ஜ் இருக்கோ, அதே மாதிரி நியூட்ரல் சொல்லக்கூடிய நியூட்ரல் சார்ஜ்னு ஒன்று இருக்கு, நியூட்ரானும் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் ஆகுது. இப்போ நியூட்ரான் அப்படின்றது என்ன சொல்றாங்க? Neutral charge. அப்போ அது யார் பேர் வைக்கிறா? திரு ஜேம்ஸ் ஜாட்விக்.
Nineteen thirty two. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ who is the discover of the proton, neutron, electron? அப்போ நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் அப்படின்றத ஒன்று ஸ்டடி பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய பேசிக்கான விஷயம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே போகணும். ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட் எலிமெண்ட்ரி பார்ட்டிகல்ஸ் இப்போ தான் நம்ம பார்த்தோம். எலிமெண்ட்ரி எலிமெண்ட்ரின்னு சொல்லலாம். எலிமெண்ட்ரி அப்படின்றது என்னன்னா அணுவினுடைய அணுவை உருவாக்கக்கூடிய பொருட்கள். இந்த எந்த பொருளெல்லாம் சேர்ந்தாதான் ஒரு அணுன்னு நம்ம சொல்லவே முடியும். எப்படி ஒரு மனிதனோட மனிதன் மனிதனோட உடல் அமைப்புல வந்து கண், காது, மூக்கு, இதயம், லங்ஸு, கை, கா இதெல்லாம் இருக்குல்லையே, இதெல்லாம் சேர்ந்தாதான் மனிதனோட உடலே. அதே மாதிரி அணுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன sub atomic particles, elementary particles இதெல்லாம் சேர்ந்தா மட்டும்தான் நமக்கு என்ன உருவாகும் அப்படின்னு பார்த்தோம், என்டையர் ஆட்டமே நமக்கு உருவாகும். சரி, இப்போ என்ன சொல்லலாம், ஒரு வகையில நம்ம எலிமெண்ட்ரி பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு வகையில என்ன சொல்லலாம், சப் atomic பார்ட்டிகல்ஸ், துணை அணுப்பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரி, என்னென்ன இருக்கு? போட்டான் இருக்கு, மீசோன் மீசோன் இருக்கு, positron, neutrino and then anti neutrino அப்படின்னு இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு. என்னது? Anti neutrino. ஓகேவா? ஸோ பின்னாடி லேட்டரான் எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட் என்ன பண்றாருன்னா, ஒரு ஆட்டத்தோட என்டையர் மாஸ், மாஸ் அப்படின்னா நிறை, மாஸ் என்ன சொல்லுவோம் தமிழ்ல, நிறை அப்படின்னு சொல்லுவோம். அதேமாரி வெயிட் இருக்கு இல்லையா, வெயிட் என்பது எடை அப்படின்னு சொல்லுவோம். சரி, இந்த நிறைக்கும் எடைக்கும் என்ன மாறுபாடு? இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு. ஆப்ஜெக்ட் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு பொருள். ஒரு ஆப்ஜெக்ட்ல கிராவிடேஷன் ஃபோர்ஸ், அதாவது கிராவிட்டின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, புவியீர்ப்பு விசை. ஒரு ஆப்ஜெக்ட்ல கிராவிடேஷன் ஃபோர்ஸ் அட்ராக்ட் ஆச்சு அப்படின்னா இது வெயிட். இப்போ ஹியூமனுடைய பாடி எல்லாமே வெயிட் தானே, எல்லாமே இப்போ வெயிட்ல தான் கனெக்ட் பண்றோம். இதே ஒரு ஆப்ஜெக்ட்ல கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அட்ராக்ட் ஆகலை, கிராவிட்டி அட்ராக்ட் ஆகலை அப்படின்னா அதை என்ன நம்ம சொல்லுவோம்னா மாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு ஆட்டத்தோடைய என்டையர் மாஸ், ஒரு ஆட்டத்தோடைய என்டையர் மாஸ் எதை மையப்படுத்திருக்குன்னா அந்த அணுவினுடைய அணுக்கருன்னு சொல்லக்கூடிய நியூக்ளியஸை மையப்படுத்தியிருக்கு. அந்த நியூக்ளியஸ் எங்க இருக்குன்னா சென்ட்ரல்ல இருக்கு, மையத்துல இருக்குன்னு சொல்றாங்க. யார் சொல்றா? எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட் சொல்றார். ஸோ இது ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? சரி, அடுத்தது radio activity. So discovery of radio activity, கதிரியக்க கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லலாம், அல்லது ரேடியோ கதிரியக்கம்னா என்ன அப்படின்றத நம்ம அடுத்து பார்ப்போம், சரிங்களா? ஓகே, அப்போ அதுக்கு முன்னாடி கதிரியக்க கண்டுபிடிப்புக்கு முன்னாடி முதல் கட்டமாக நம்ம என்ன தெரியணும்? இந்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தாறு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தாறுகளில் பிரெஞ்சு பிசிஸ்ட் ஹென்ரி பெக்கரல், இவர் ரொம்ப முக்கியமான ஆள்.
என்ன பண்ணியிருக்காரு, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் யுரேனியம் காம்போனண்ட்டை ஒரு ரிசர்ச்க்காக, ரிசர்ச் பர்பஸ்க்காக என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ரிசர்ச் பர்பஸ்க்காக தன்னுடைய ட்ராயரில் வச்சிருக்காரு. ஓகேங்களா? யுரேனியம் வச்சிருக்காரு ஒரு ட்ராயரில். அதுக்குள்ளே என்ன இருந்திருக்குன்னு பார்த்தோம்னா ஒளிப்பட தகடு. அந்த தகடு எந்த ஒரு ரேயாலையும் பாதிக்கப்படல, அன்எக்ஸ்போஸ்டுன்னு சொல்லுவோம். எக்ஸ்போஸ்டுனா ஏதேனும் ஒரு ரேயால, ஒரு கதிர்வீச்சால ஒரு பிளேட் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அது வந்து அன்எக்ஸ்போஸ்டு போட்டோகிராஃபிக் பிளேட் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே ஏதேனும் யுரேனியம் இருக்கு, ரேடியம் இருக்கு, நிறைய ரேசஸ் இருக்கு. ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட ரேயால அந்த போட்டோகிராஃபிக் பிளேட் வந்து பாதிப்பு அடைந்திருந்தால் அதை என்ன சொல்லுவோம், எக்ஸ்போஸ்டு போட்டோகிராஃபிக் பிளேட்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி எந்த ரேயாலுமே, அதாவது ஒளிப்பட தகடு கதிரியக்கத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்தார். அப்ப நம்ம என்ன ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும்னா, ஒரு நார்மலி எந்த இதுலையுமே பாதிக்கப்படாத ஒரு பிளேட்டும் யுரேனியமும் ஒரே சிங்கிள் ட்ராயர்ல இருக்கு. சரி, கொஞ்சம் ஒரு நாள் கழிச்சு வந்து பாக்குறாரு, அந்த பிளேட்ல ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா இந்த மாதிரி திப்பி திப்பியா நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கா, எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. ஏதேனும் வந்து ஒரு ரே வந்து இன்ட்ராக்ட் ஆயிருக்கு அப்படின்றத என்ன பண்றாரு, ஸோ ஹென்ரி பெக்கரல் கண்டுபிடிக்கிறார். இப்ப என்ன நடந்திருக்கு, யுரேனியம் அப்படின்றத என்னால பண்ண முடியும். யுரேனியத்துலேருந்து நமக்கு என்னது ரேஸ் பாஸ் ஆயிருக்கு, யுரேனியம் வழியா யுரேனஸ் வந்து ரேஸ் ஜென்ரேட் ஆயிருக்கு. இந்த ரேசஸ் எல்லாமே அந்த ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ல அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத நமக்கு நிரூபணமாகுது. அதான் சொல்றாங்க, uranium radiated something that could affect at a photographic plate. யுரேனியத்துல இருந்து வந்த ஒரு சில ரேகள் ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ல என்ன ஆயிருக்கு, பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா ரேடியோ ஆக்டிவிட்டி, கதிர் இயக்கம். அப்போ ஒரு சப்ஸ்டன்ஸ், ஒரு ரேடியேஷன் சப்ஸ்டன்ஸ், ஒரு ரேடியேஷன் சப்ஸ்டன்ஸ் சொல்லுவோம், ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ். இப்போ யுரேனியம் என்பது ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் தான், ரேடியம் என்பது ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் தான். இது ஏன் ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ்ன்னு சொல்றோம்னா, இந்த சப்ஸ்டன்ஸால எந்த ஒரு சப்ஸ்டன்ஸால கதிரியக்கத்தை ஏற்படுத்த முடியுமோ அந்த சப்ஸ்டன்ஸ் நம்ம எல்லாமே என்ன சொல்லணும், is radio activity, கதிரியக்க பொருள் அப்படின்றத நம்ம அழைக்கணும். ஏன்னா இதுல ப்ரூஃப் ஆயிருக்கு. ஏன்னா அந்த பாக்ஸ்க்குள்ள யுரேனியம் இருக்கு, தென் ஃபோட்டோகிராஃபிக் பிளேட் இருக்கு. இதை தாண்டி வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ யுரேனியம் ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்டை எம்டி வச்சு பார்க்குறாங்க, எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்கு. யுரேனியத்தையும் ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்டையும் ஒன்றா வச்சு பார்க்குறாங்க, ஸோ சம்திங் சேஞ்சஸ் இருக்கு. அப்போ இந்த ரே கண்டிப்பாக யுரேனியத்துல தான் வந்திருக்கணும். அப்படி எந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் எல்லாம் ரேவை ஜென்ரேட் பண்ணுதோ, எந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் எல்லாம் எந்த ஒரு எந்த ஒரு பொருள் எல்லாம் குறிப்பிட்ட ரேயால பாதிக்கப்படுதோ அந்த ஆப்பரண்ட் பார்ட்டை, அந்த ஆப்பரண்ட் சப்ஸ்டன்ஸ் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் சொல்லுவோம். அந்த சப்ஸ்டன்ஸால நடக்கக்கூடிய நிகழ்வு இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், ரேடியோ ஆக்டிவிட்டி, கதிர் இயக்கம்.
அந்த இயக்கத்தினால அந்த பொருள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் பாதிக்கப்பட்ட பொருள் என்ன? Photographic plate. அப்போ அதான் சொல்லியிருப்பாங்க ரேடியோ ஆக்டிவிட்டி. ரேடியோ ஆக்டிவிட்டினா அந்த ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ்னால அந்த இதில் இருக்கக்கூடிய ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் நமக்கு என்ன இருக்கு கையில்? யுரேனியம். இதனால நடந்த எஃபெக்டை தான் நம்ம பேசியிருக்கோம். ஓகே, இதில் கிளியராக இருக்கும். பேசிக்ஸ் முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். பேசிக் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அடுத்து நம்ம உள்ளே போக போக நமக்கு சாப்டர்ஸ் எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். ஓகேவா? சரி, அடுத்து பார்க்கலாமா? Right. So is Henri Becquerel eighteen ninety six. So discovery of the radio activity, அந்த கதிரியக்கம்னா என்ன அப்படின்றத ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறுகளில் நமக்கு தெளிவுபட விவரிச்சிருக்கார். ரைட் சைடில் கொடுத்துருப்போம் பாருங்க. அதாவது இந்த ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்டில் அந்த யுரேனியத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோகிராஃபிக் பிளேட். ஸோ மார்ச் ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறுகளில் இந்த ரேடியோ ஆக்டிவ் எஃபெக்டை வந்து ப்ரூவ் பண்ணது முதன் முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு ஃபிசிஸ்ட் ஹென்ரி பெக்கரல். ஸோ எப்போவுமே தெரிஞ்சிருக்கணும் இந்த மாதிரியான சயின்டிஸ்ட்டு எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ரைட், அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ரேஸை பார்க்க போகிறோம். சரி, ஒரு ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த radio active substance radio active substance கண்டிப்பாக என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கு, ரேஸ் வந்திருக்கு. இப்போ பாருங்க என்னென்ன ரேஸ் வந்திருக்கு? ஆல்ஃபா ரே அப்படின்னு வந்திருக்கு, இன்னொன்று பீட்டா ரே, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காமா ரே அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான ரேஸ் இருக்குது. சரி, அப்போது ஒரு ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸில் நமக்கு என்ன ஃபோர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்க. ஒன்று நியூக்ளியர் ஃபோர்ஸ் இருக்கு, இன்னொன்று எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்கு. ஒரு ரேடியோ ஆக்டிவிட்டி நமக்கு டூ ஃபோர்ஸஸ் அப்ளை ஆகுது. ஒன்று எலக்ட்ரோ அதான் மீன் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், மின்காந்த விசை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் ஃபோர்ஸும் இருக்குது. சரி, நியூக்ளியர் ஃபோர்ஸ் அட்ராக்ட் ஆகுமா ரிப்பல் ஆகுமானா நியூக்ளியர் ஃபோர்ஸஸ் எல்லாமே அட்ராக்ட் ஆகும் ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும். சரி, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்னன்னா ரிப்பல் ஆகும். அப்போது நியூக்ளியர் ஃபோர்ஸ் எல்லாமே அந்த சப்ஸ்டன்ஸை நோக்கி போகும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் எல்லாமே அந்த சப்ஸ்டன்ஸ் வந்து வெளியில் வரும். இதுதான் டிஃப்ரெண்ட். இப்போ என்னென்ன ரேஸ் இருக்கு, என்னென்ன பார்ட்டிகல்ஸ் இருக்குது? ஒரு ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் என்ன பார்ட்டிகல்னா alpha particle, beta particle, gamma particle. சரி, என்னென்ன ஃபோர்ஸஸ் இருக்குன்னு கேட்டால் ரெண்டு ஃபோர்ஸ் சொல்லணும். ஒன்று எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், இன்னொன்று நியூக்ளியர் ஃபோர்ஸ். இப்போ எந்த ஃபோர்ஸ் அட்ராக்ட் ஆகும், எந்த ஃபோர்ஸு ரிப்பல் ஆகும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். Okay, right. Next pitch blende. சரி, அடுத்து ரொம்ப முக்கியம். பிட்ச் பிளெண்டேனா இப்போ யுரேனியம் மாதிரி பிட்ச் பிளெண்டே அப்படின்றது is a like of ஒரு சப்ஸ்டன்ஸ், ஒரு ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் தான். இது யுரேனியத்துடைய ஓர் ஓர் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். ஓர் அப்படின்னா அதுலேருந்து எடுத்த ஒரு ஆல்டர்னேட் ப்ராடக்ட் தான் நமக்கு யுரேனியம். அப்போ யுரேனியத்துக்கு எல்லாத்துமே mothers of mother of substance சொல்லுவோம். நம்ம யுரேனியத்தை பிட்ச் பிளெண்டிலேருந்து நம்ம எடுக்கிறோம். அப்போ பிட்ச் பிளெண்டே கண்டிப்பாக என்னவா இருக்கணும்? ஒரு ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் தான் இருக்கணும். சரி, அடுத்து வராங்க பாருங்க, பிட்ச் பிளெண்டின்னு சொல்லக்கூடிய இந்த ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ்ல இந்த ரேடியோ ஆக்டிவிட்டி இருக்கா இல்லையா செக் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக இருக்கும். ரேடியோ ஆக்டிவிட்டி இருக்கா இல்லை ரேடியோ ஆக்டிவ் இருக்குன்னா முதல்ல அந்த சப்ஸ்டன்ஸ் ஒரு ரேடியோ ஆக்டிவிட்டி சப்ஸ்டன்ஸா, அந்த சப்ஸ்டன்ஸ் ஒரு ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸா அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். யார் செக் பண்ணுறா? மேரி கியூரி அண்டு பியூரி கியூரின்னு சொல்லக்கூடிய இரண்டு விதமான இயற்பியலாளர்கள் என்ன பண்ணுறாங்க, பிட்ச் பிளெண்டின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ் வச்சு செக் பண்ணுறாங்க. ஒரு டின்னி ஸ்மால் பிளாக் சப்ஸ்டன்ஸ் வச்சு. வழக்கம் போல சேம் மெத்தட் தான். ஸோ என்ன இருக்கு, வழக்கம் போல இந்த யுரேனியத்தை காட்டிலும் யுரேனியம்லேருந்து அதுலேயே வந்து உருவாக்க பிச் பிளெண்டிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பொருள் தான். இப்போ யுரேனியத்திலேருந்தே அவ்வளோ ரேடியேஷன்ஸ் வந்திருக்குன்னா அப்போ பிச் பிளெண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த மதர் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ ரேடியேஷன்ஸ் வெளியில் வந்திருக்கும் அதான் சொல்லியிருக்காங்க. Radiation was more intense from pure aluminium, pure uranium. அந்த pitchblende has a less concentration of uranium. Compare பண்ணுறப்ப என்ன இருக்குது, நமக்கு குறைவான கான்சன்ட்ரேஷன் லெவல் தான் இருக்குது. அதை கம்பேர் பண்ணுறப்ப பியூர் யுரேனியமில் மோர் சப்ஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து எந்த ஒரு ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ்லையுமே அது ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸா இல்லையா அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்? ஒரு ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸ் மூலயமா வச்சு பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ ரேடியோ ஆக்டிவிட்டினா என்ன அப்படின்றது மீனிங் தெரிஞ்சிருக்கணும். ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்றது நம்ம கிளியராக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? Okay. Some other substance was present in pitchblende. அப்போ என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா பிச் பிளெண்டி அப்படின்றது not pure substance. அதாவது it is a not a pure substance அப்படின்றது எனக்கு நிரூபணமாகுது. It is a not a pure substance. அப்போ என்ன இருக்குது, அதில் நிறைய மிக்சிங் இருக்குது, அதில் நிறைய மிக்சிங் இருக்குது அப்படின்றது எனக்கு ப்ரூஃப் ஆகுது. சரி, அப்போ என்ன சொல்லுவாங்க, அதுல இருந்து ஒரு நியூ சப்ஸ்டன்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. என்னது? ரேடியம். என்ன இருக்கு? ரேடியம் அப்படின்றத ஒரு நியூ சப்ஸ்டன்ஸ் இருக்குன்னு நமக்கு ப்ரூஃப் ஆகுது. சரி, அப்போ வழக்கம் போல தான் எந்த ஒரு ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ்லையும் கண்டிப்பாக என்ன இருக்கணும், alpha ray, beta ray and gamma ray அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு விதமான ரே எனக்கு இருக்குன்றத ப்ரூஃப் ஆகுது. Alpha ray, beta ray, gamma ray. அப்போது கண்டிப்பாக என்ன இருக்கணும்? நியூக்ளியர் ஃபோர்ஸ், நியூக்ளியர் ஃபோர்ஸ் இருக்குது, தென் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குது அப்படின்றது எனக்கு ப்ரூஃப் ஆகுது. சரிங்களா? ஸோ வழக்கம் போல் அப்போ எதெல்லாம் ஓர் அப்படின்றது நம்ம கிளியராக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். Next, definition of radioactivity. சரி, என்ன சொல்கிறாங்க? ஒரு சில எலமெண்ட்ஸில் அன்ஸ்டேபிள் நியூக்ளியஸ் வந்து அன்ஸ்டேபிளாக இருக்குது. ஓகே, அப்போ எதுதான் ரேடியோ ஆக்டிவிட்டியை எமர்ஜ் பண்ணுது? அப்போ உட்கருக்கள் நிலையற்றாக உள்ளன. பொதுவாக பெரும்பாலானுடைய தனிமங்களில் ரேடியோ ஆக்டிவிட்டி எலமெண்ட்ல உட்கருக்கள் நிலையற்றவை. நிலையற்றவனா அது அன்ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ரேடியோ ஆக்டிவிட்டி எதனால நிகழும் அப்படின்னா உட்கருகளுடைய சிதைவு. உட்கருகள் சிதைவடைந்து சற்று அதிகமாக நிலைப்புத்தன்மை உட்கருக்களாக மாறுகின்றன. அதான் சொல்றாங்க நியூக்ளி நியூக்ளி நியூக்ளின்னு ஒன்று தான், நியூக்ளியரும் ஒன்று தான், நியூக்ளியஸ் அப்படின்றது ஒன்று தான். Nucleus undergo nuclear decay and get convert into more stable nuclei. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு அன்ஸ்டேபிள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு அன்ஸ்டேபிள் நியூக்ளியஸ் ஒரு அன்ஸ்டேபிள் நியூக்ளியஸ் டிகே, டிகேனா சிதைவடைவு. இந்த சிதைவடைவுக்கு பின்பு அது என்ன கன்வெர்ட் ஆகும்? ஸ்டேபிள் நியூக்ளியஸாக கன்வெர்ட் ஆகும். ஸ்டேபிள் நியூக்ளியஸாக கன்வெர்ட் ஆகும். இதான் ரொம்ப முக்கியம். ஒரு அன்ஸ்டேபிள் நியூக்ளியஸ் ஸ்டேபிள் நியூக்ளியஸாக கன்வெர்ட் ஆகிறது முக்கிய ரீசன் என்ன? டிகேனால தான். அப்போ இதை நம்ம என்ன சொல்லுவோம்? It is a கதிரியக்கம். அப்போ நியூக்ளியஸ் அந்த இந்த கன்வர்ஷன் நடக்குது இல்லையா, அதாவது ஒரு அன்ஸ்டேபிள் நியூக்ளியஸ் ஸ்டேபிள் நியூக்ளியஸாக கன்வெர்ட் ஆகுது. அதுல நர நமக்கு நிறைய சிதைவுகள் ஏற்படும். அந்த சிதைவுகள் ஏற்படும் பட்சத்தில் அது நிறைய ஹார்ம்ஃபுல் ரேடியேஷன்ஸ் நமக்கு வெளியில வரும். அந்த ரேடியேஷன் தான் நம்ம சொல்லுவோம் பார்ட்டிகல்ஸ் சொல்லுவோம். ரேடியேஷன் சொல்லலாம், மீன்ஸ் ஆஃப் பார்ட்டிகல் பார்ட்டிகல் சொல்லுவோம். அந்த பார்ட்டிகல்லேருந்து வரதான் நம்ம alpha particle, beta particle and gamma particle அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆல்ஃபா பார்ட்டிகல் இது கண்டிப்பாக ஒரு ரேடியேஷன்ஸ் எமிட் பண்ணும், பீட்டா பார்ட்டிகல் ஒரு ரேடியேஷன்ஸ் எமிட் பண்ணும், அண்ட் then gamma particle ஒரு ரேடியேஷன்ஸ் எமிட் பண்ணும். அப்போ எமிஷன் ஆஃப் ரேடியேஷன்ஸ் மூன்று விதங்கள் ஒன்று. ஆல்ஃபா அப்படின்ற ஒரு டைப்ல வெளியே வருது, பீட்டா அப்படின்ற ஒரு டைப்ல வெளியில வருது, காமா அப்படின்ற டைப்ல நமக்கு வெளியில வருது. இந்த மாதிரி ஒரு unstable nuclei convert into the stable nuclei by the decay by the decay இதன் மூலம் வெளியே வருது பார்த்தீங்களா. இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? ரேடியோ ஆக்டிவிட்டி. இதை நம்ம என்ன சொல்லுவோம்? Radio activity. அந்த பொருளை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? Radio active substance or radioactive elements அப்படின்றத நம்ம விவரிப்போம்.
ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் what is, இதில் ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சிடலாம். Natural radioactivity and next radioactive substance. இதோட முடிச்சிடும். What is the natural radioactivity? இதில் மனிதனுடைய, அதாவது மேன்மேட் அப்படின்றது இன்டென்ஸ் வரக்கூடாது. ஒரு தனிமங்கள், அதாவது ரேடியோ ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ், புறத்துண்டல், புறத்துண்டா வெளியில எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸோ எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்ப அந்த மாதிரி தனிமங்கள் தன்னிச்சையாக கதிர்வீச்சுகளை வெளியிடுமானால் அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டி. ஒரு எலமெண்ட் இருக்கு, ஒரு ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட் இருக்கு, அது தன்னைத்தானே என்ன பண்ணுது, ஐ மீன் ரேடியேஷன்ஸை வெளியிடுது. அந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ் நம்ம என்ன சொல்லுவோம்னா ரேடியோ ஆக்டிவிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். The best example so uranium and the radium சொல்ல முடியும். ஓகேவா? இப்போ நீங்கள் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா முதல்ல what is the radioactive element, radioactive எலமெண்ட்னா என்ன அப்படின்றது தெரியணும். நெக்ஸ்ட்டு ரேடியோ ஆக்டிவிட்டினா என்னன்னு தெரியணும். அப்போது அந்த எலமெண்ட்ல இருக்கக்கூடிய sub particles, radioactive particles என்ன, alpha beta gamma, alpha beta gamma அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதனுடைய அடுத்த பார்ட்டை நம்ம என்ன பண்ணலாம்னா இதனுடைய செகண்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே.